இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான வேத வார்த்தை மார்க் எழுதின புஸ்தகம் 5வது 42வது வசனம். உடனே சிறுபெண் எழுந்து நடந்தாள். அவள் 12 வயதுடையவராய் இருந்தாள். அவர்கள் மிகுந்த ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் உங்களை பார்த்து ஆச்சரியப்பட்டு பிரமிக்கும்படி கர்த்தர் ஒரு பெரிய பிரமிப்பை உங்கள் மூலமாக கொடுக்க போகிறார். அந்த 12 வயதுடைய மகள் செத்துப்போனா, அழுகுறாங்க. இழந்து போன மகள் இனி வரமாட்டாள். நான் சொன்னேன், நீங்கள் இழந்து போச்சுன்னு நினச்சிங்கன்னா இழந்தது உங்கள் கைக்கு வருதுங்க, அது டபுளாக வருது. அந்த பெண்ணை பார்த்து ஆண்டவர் சொன்ன வார்த்தை, கையை பிடிச்சு தூக்கி விட்டார். தலித்தாகும் எழுந்திரு. எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. இதே போல திருமணத்துக்காக பிரயாசப்பட்டுட்டு இருப்பீங்க. ஆபிரகாம் எலியேசரை கூப்பிட்டு ஆதியாகமம் 24:21 சொல்லியிருக்கோம். அந்த மனிதன் ஆச்சரியப்பட்டு எப்படி 40 குடம் தண்ணி ஒட்டகத்துக்கு, அவ குறையாம குடிக்கும் ஒரு ஒட்டகம் நமக்கு தெரியும். ஆனால் 10 ஒட்டகங்களுக்கு தண்ணி மொண்டு மொண்டு வார்த்து இருக்கிறார். அவன் பொருத்தனை பண்ணான், ஒரு வார்த்தை தான் மனதில் நினைத்தான். நான் போகும்போது எந்த பெண் நான் உங்களுக்கும் தண்ணி குடிக்க தாரேன், ஒட்டகத்துக்கும் தண்ணி குடிக்கிறேன். அவளுக்கு எவ்வளோ ஒரு பெரிய நன்மை. அவன் போன காரியம் முடித்து வந்தான். அதே போல நீங்கள் நோக்கத்தோடு போறீங்க, அதை முடித்து வருவீங்க. ஏன்னா நூற்றுக்கு அதிபதி வேலைக்காரனை பார்த்து அவன் சொல்ல, நூற்றுக்கு அதிபதி வானா வருவான், போனா போவான், எல்லாரும் அவனுடைய கட்டளையை கீழ்ப்படிவாங்க. ஆண்டவர் இயேசு அவனை பார்த்து சொன்ன வார்த்தையை பார்த்து அவன் சொஸ்தமானதை பார்த்து யாவரும் ஆச்சரியப்பட்டாங்க. அப்படி உங்க வீட்டில் ஒரு அதிசயம் நடக்க போகுது. நீங்க நினையாத காரியம் பல ஆண்டுகளாக நினைச்சிருப்பீங்க, நடக்கல, ஆனால் இப்போ நடக்கும். கட்டடம் கட்டப்பட்டு பாதியிலே நிற்கும், அது நடக்கும். அது மட்டும் இல்லை, காற்றும் கடலும் கீழ்ப்படிந்தது, இது எப்படி ஆகும் என்று ஆச்சரியப்பட்ட. அப்படி உங்க வீட்டில் உள்ள பிரச்சனை எல்லாம் காற்றும் கடலும் அதட்டின கர்த்தர் இப்போ அதட்டி இருக்கிறார். இன்று முதல் சமாதானம், இன்று முதல் சந்தோஷம், இன்று முதல் மகிழ்ச்சி உண்டாக நீங்க நினைத்த காரியத்தை முடித்து தருவேன். எங்கள் நல்ல தகப்பனே, ஆச்சரியமூட்டும் காரியங்களை எங்க வாழ்க்கையில செய்து ஆண்டவர் அவர்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடக்க கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.